பொருளாதார ரீதியாக 1008 செலவுகளை கொடுத்தாலும் அந்த 1008 செலவுகளுக்கும் தேவையான பணவரவையும் இந்த ராகு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பண வரவுதனை கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்ததொரு நற்காலகட்டம் இக்காலகட்டம். ஆரோக்கியத்தில் அதிக தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது இருந்தாலும் அதை உடனே கட்டுப்படுத்தி அதற்கு சரியான மருத்துவத்தை கொடுக்கின்ற பலத்தை இந்த ராகு உங்களுக்கு பெற்றுக் கொடுத்துருவார். ஆக ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படும், அதே நேரத்தில் அதை கட்டுப்படுத்துவதற்கான பலமும் ராகுவால் உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஆகச் சிறந்த காலகட்டம். அதிக செலவுகள் ஏற்படும், அதற்கு நிகராக அதிக கடன்களையும் நீங்க ஏற்படுத்துவீங்க. அந்த கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திர பேருதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதிலும் குறிப்பிட்டு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் Yogi Jayaprakash இன் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, என்னுடைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற 2025 மே மாதம் 18ஆம் தேதி அன்று ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கின்றன. ஏன்னா 2025 பார்த்தீங்கன்னா முக்கிய கிரகங்கள், வருட கிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகின்றது. அந்த விதத்தில் ராகு கேதுக்கள் மே மாதம் பெயர்ச்சி நடைபெறுகின்றதுங்க 18ஆம் தேதி. அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் தற்பொழுது இருக்கின்ற ராகு பகவான் அங்கிருந்து நகர்ந்து கும்ப ராசிக்குள்ளாகவும், கன்னி ராசியிலே வீற்றிருக்கக்கூடிய கேது பகவான் அங்கிருந்து மேல் நோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்குள்ளாகவும் பெயர்ச்சி பெறுகிறார்கள். கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த ரெண்டு கிரகங்களின் பெயர்ச்சியும், ஏன்னா எப்பவுமே இந்த ரெண்டு கிரகமும் நேர் எதிராக தான் இருப்பாங்க 180 டிகிரியில. இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாதிரியான இடங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பு ஒரு சிறு தகவல், நம்ம பார்க்கிறது அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோச்சாரத்தினுடைய ஒட்டுமொத்த பலம் அப்படிங்கிறது ஒரு 10%, அதுக்கு மேல அதுக்கு பலம் கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்திகள் தான் ரொம்ப முக்கியம். அப்போ முக்கியமான ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பலனை மட்டுமே வைத்து கால் வைக்காமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் பார்த்துவிட்டு அதன் பிறகு ஒரு தெளிவுக்கு வருவது நல்லது, சரிங்களா? ஆக இந்த பலன் ஒரு 10% தான். ஆக அன்பு நண்பர்களே, அதற்குட்பட்டு ராகு கேதுவின் பெயர்ச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் ஏற்றம், எங்கெல்லாம் கவனம், என்ன செய்யலாம், வாருங்கள் பார்க்கலாம். மேஷம், மேச ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பெயர்ச்சின்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆண்டு ஏழரை சனி ஒரு புறம் துவங்க, மூன்றாம் வீட்டுக்குள்ளாக குரு பகவானினுடைய சஞ்சாரம் இருக்க, வருட கிரகங்கள் ரெண்டுமே உங்களுக்கு சாதகமா இல்லை. ஆனால் அவற்றை ஈடுகட்டும் விதமாக 12ஆம் வீட்டிலே இருந்து தற்பொழுது 11ஆம் வீட்டிற்கு ராகு செல்கின்றார். 11 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. 18 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் 1.5 ஆண்டு காலகட்டம் ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் வீட்டிலே அமர்வார். அந்த வகையிலே தற்பொழுது 11ஆம் வீடான கும்பத்திற்குள்ளாக மேச ராசி நேயர்களுக்கு அவர் அமர்கின்றார். இது ஒரு பொன்னான காலகட்டம். ஏழரை சனியினுடைய அத்தனை தாக்கங்களையும் இது கட்டுப்படுத்தும். சரிங்க, வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்களுக்கு கூட ரொம்ப சூப்பரான வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியலனாலும் ஏழரை சனியினால வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கொஞ்சம் அந்த வேலை பிடிக்காததாக இருக்கலாம், கொஞ்சம் தள்ளி தூர இடங்கள்ல கிடைக்கலாம், கொஞ்சம் சிரமமாக அதிக பணிச்சுமை இருக்கிற மாதிரி இருக்கலாம் ஏழரை சனியின் காரணமாக. ஆனால் வேலை இல்லாமல் போகாது, கவலை வேண்டாம். அந்த வேலை வாய்ப்புகளை ராகு பகவான் உங்களுக்கு மீட்டு கொடுப்பார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. First point. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக 1008 செலவுகளை கொடுத்தாலும் அந்த 1008 செலவுகளுக்கும் தேவையான பணவரவையும் இந்த ராகு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக பண வரவுதனை கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்ததொரு நற்காலகட்டம் இக்காலகட்டம் அப்படிங்கிறத மேச ராசியை சார்ந்த அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு 11ஆம் இடத்திலே வருகின்ற இந்த ராகு பகவான் ஏழரை சனியில உங்களுக்கு பல துன்பங்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலும், குறிப்பாக ஆரோக்கியத்தில் அதிக தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது இருந்தாலும், அதை உடனே கட்டுப்படுத்தி அதற்கு சரியான மருத்துவத்தை கொடுக்கின்ற பலத்தை இந்த ராகு உங்களுக்கு பெற்றுக் கொடுத்துருவார். ஆக ஆரோக்கிய தொந்தரவுகள் ஏற்படும், அதே நேரத்தில் அதை கட்டுப்படுத்துவதற்கான பலமும் ராகுவால் உங்களுக்கு கிடைக்கும். ஆக அது ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்பாக ராகு பகவானினுடைய அமர்வு உங்களுக்கு அமைகின்றது. இந்த ஏழரை சனி மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த ராகுவின் அமர்வு ஒரு யோக பலன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் ஏழரை சனி நடக்கிறதுனால அதன் வீரியத்தை குறைக்கிறதுக்கே ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலம் போயிடும். சரிங்களா? அதுவே நல்லதுதான். அதனை அடுத்ததாக நீண்ட நாளாக நண்பர்களே இந்த ஒரு செயலை செய்ய வேண்டும், இந்த ஒரு விஷயத்தை முடிச்சு காட்டணும் அப்படின்னு எதையாவது ஒரு நீண்ட நாள் கனவா வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அதையெல்லாம் எடுத்து செய்வதற்கான ஒரு தைரியம், ஆற்றல், ஒரு பலம் தற்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் என்னுடைய கனவுங்க, இதெல்லாம் என்னுடைய லட்சியங்க, இதெல்லாம் செய்யணும்னு நான் நீண்ட நாளாக போராடிட்டு வரேங்க. ஆனால் தயக்கத்தினால தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வந்தேன், இல்லை முடியாமல் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வந்தேன். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்ப விஷயமா இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய ஆசையாக இருக்கலாம். ஏதோ ஒரு ஆசையை நிறைவேற்றி கொள்ளுகின்ற அற்புதமான காலகட்டம் இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய 1.5 ஆண்டு காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற ஆகச் சிறந்த காலகட்டம். அதிக செலவுகள் ஏற்படும், அதற்கு நிகராக அதிக கடன்களையும் நீங்க ஏற்படுத்துவீங்க. அந்த கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். அந்த கட்டுக்குள் இருக்கிறதுக்கான பலத்தை இந்த ராகு உங்களுக்கு கொடுத்துருவார். சரிங்களா? அந்த விதத்தில் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வருகின்ற அற்புதமான காலகட்டம். இந்த வழக்கு தொந்தரவுகள் ஒன்று உங்களுக்கு எதிர்மறையா முடியாம இழுபறியாவே இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒருவேளை முடியுதுன்னா சாதகமா முடிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக வழக்கு தொந்தரவுகளில் இருந்தும் அந்த ரிலீஃப்னு சொல்லக்கூடிய விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். திருமண முயற்சி தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான ஒரு காலம். தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். நல்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத மேசராசினியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகச் சிறந்ததொரு நற்பெயர்ச்சியாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க உள்வாங்கிட வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புத்திர பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திர பேருதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதிலும் குறிப்பிட்டு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் சார் குழந்தைக்காக, மெடிக்கல் இஷ்யூ இருக்குது, கர்ப்பப்பை தொந்தரவு இருக்குது, பிசிஓடி இருக்குது, இல்லை ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குது, ஏதோ ஒரு மொட்டிலிட்டி கம்மியாக இருக்குது, இந்த மாதிரியான தொந்தரவுகளால் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் குழந்தைகளுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருத்துவ உதவியும் கை கொடுத்து புத்திர பேரினை இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஒரு முறை குலதெய்வத்தை மட்டும் நன்றாக வழிபாடு செய்துவிட்டு மருத்துவம் பாருங்க. இயற்கையாக கருதரிக்கிறவங்களுக்கு அது இயற்கையாக கருதரிச்சோம், அது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதே போல் இந்த குழந்தை பாக்கியத்தை தடை செய்கின்ற நோய் தொந்தரவுகளை இந்த காலகட்டத்தில் கிளன்ஸ் பண்ணிடலாம், அதாவது அந்த கழிவுகளாக வெளியேற்றிடலாம் மருத்துவம் பார்த்து. அதற்கு இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பான காலகட்டம். ஆக வம்ச விருத்தி இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மேன்மை. இந்த உயர்கல்வியில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வெளியிடங்களில் இந்த உயர்கல்வி பயில்பவர்களுக்கு ஓரளவுக்கு கல்வியில நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆக வேலை கிடைக்கும், பொருளாதார ரீதியாக வருமான அமைப்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சுயல் தொழில் செய்பவர்கள் 11இலே ராகு இருக்கார், வருமானத்தை கொடுப்பார், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் விரயச்சனி போய்கிட்டு இருக்கிறதுனால பெரிய அளவு முதலீடுகளை உள்ள வச்சிடக்கூடாது.
வேலை தொழில் போகும், வருமானம் வரும், ஓகே, அந்த லிமிட்டுக்குள்ள நகர்த்திக்கணுமே தவிர லிமிட்டை தாண்டி பெரிதா முதலீடுகள் போடுறீங்கன்னா கொஞ்சம் தொந்தரவாயிரும். 11ல ராகுவே இருந்தாலும் விரயச்சனி உங்களுக்கு தொழில் சார்ந்த சில நெருக்கடிகளை விரயங்களை தருவார். ஆக நம்ம பெரிய அளவு அகலக்கால் வைக்காம அந்த லிமிட்டுக்குள்ள தொழில் முதலீடுகளை போட்டுக்கிட்டோம், எல்லை மீறாம விரலுக்கேற்ற வீக்கத்தோடுனா ராகு அழகா அதை நகர்த்தி கொண்டு போய் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். சரிங்களா? ஆக தொழில் செய்பவர்கள் எல்லைக்குள், கட்டுக்குள், வரம்புக்குள் தொழில் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இரண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வருமானம் வருகின்ற பொழுதே குடும்பத்தில் இருக்கின்ற பிறரின் பேர்ல வச்சு சேமிச்சிடணும், இல்லை ஒரு பொருளா மாத்தி சேமிச்சிடணும், இல்லை ஒரு சுப செலவா மாத்தி வச்சிடணும். இல்லைன்னா வீண் விரயம் ஆகும். குடும்பத்துல தேவையில்லாத மருத்துவ செலவு, திடீர் எதிர்பாராத வீண் விரயங்கள் அப்படின்னு அநேக செலவுகள் சனியினால் ஏற்படும். ஆக 11லே இருக்கின்ற ராகு பகவானை பயன்படுத்தி நீங்க அதை ஒரு பொருளா பொருளா டக்கு டக்குன்னு மாத்தி வச்சிடணுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஏன் சார் ராகு கேது பெயர்ச்சின்னு போட்டுட்டு சனி அப்பப்போ உள்ள இழுத்து விடுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்து கிரகங்களும் சேர்ந்து தான் கோச்சார பலனை கொடுக்கும். ராகு மட்டுமே கொடுக்க மாட்டார், கேது மட்டுமே கொடுக்க மாட்டார். சரிங்களா? அதனால அந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருந்துக்கணும். அதனை அடுத்ததாக உங்க குழந்தைகளினுடைய நலன்ல, அதாவது இந்த காலகட்டம் மேசராசி நேயர்கள் இருக்கீங்க பாருங்களா, அவங்க அவங்களுடைய பள்ளிக்கூடம் போகிற குழந்தைகள் இருக்காங்க, சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அவர்களினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் அந்த பிள்ளை ஒரு 25 வயசு ஆயிடுச்சு, வளர்ந்துருச்சுன்னா அப்பா பிள்ளைக்கு இடையில அல்லது அம்மா பொண்ணுக்கு இடையில கருத்து முரண்பாடுகள் ஏற்படும் காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. ஆக பிள்ளைகளோடு வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் விட்டு கொடுத்து செல்லுதல் மிகச் சிறப்பானது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காதல் அமைப்புகளில் ஓடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காதலில் கருத்து வேறுபாடுகள் அல்லது காதலில் சிறு சிறு தோல்விகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம் என்பதனால் இந்த காதலில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக நகர்தல் மிக அவசியம். இதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நட்பு வட்டாரங்களோடு சின்ன சின்ன சலசலப்புக்கள் ஏற்படும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளோடு சில கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். சற்று பார்த்து இருக்கணும். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த நட்பு உறவு பிரிவதற்கான வாய்ப்பும் மிக அதிகமாயிரும். கவனத்துல வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற எந்த இடங்கள் கவனம் தேவைன்னா, எப்பவுமே ஏதாவது ஒரு மனக்குழப்பம், தேவையில்லாத மன தடுமாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். சின்ன சின்னதாக தியான பயிற்சி மேற்கொள்வதும், பிடித்த விஷயங்களை பார்த்து சிரித்து கொள்வதும் நம்ம மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும்.
ஆக இதெல்லாம் கொஞ்சம் நம்ம பின்பற்ற வேண்டியது அவசியம். ஆக காதல், பிள்ளைகளினுடைய ஆரோக்கியம், பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருத்தல், தேவையில்லாத மனக்குழப்பங்களை தவிர்த்தல், வீண் செலவுகளை குறைத்தல், இந்த 5 விஷயத்திலையும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி மிக சிறப்பு. என்ன பரிகாரம் செய்யலாம்? இப்போ நம்ம எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அந்த இடங்கள்லாம் கவனமாக இருப்பது நன்று. கூடுதலாக இறைவன் பிள்ளையார் பெருமான் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது மிக நன்று. அதான் பரிகாரம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அனைத்து மேசராசி அன்பர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். உங்க சுயஜாதக தசாபுக்தியும் நன்றாக வலுப்பெறுகின்ற பட்சத்தில் நல்ல ஏற்றங்கள் உண்டு. வாழ்க வளமுடன். நன்றி.